உறுதியாக வெற்றி பெறும். இது நான் ஏதோ அதீத நம்பிக்கையில சொல்றேன், இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை வச்சு சொல்றேன். 21 தேர்தலே தெரியும், நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில நல்ல உள்ளங்கள் விரும்பினார்கள். அதற்காக அனுபவித்தவர்கள் பேசினார்கள். அன்றைக்கு முடியாமல் போனது. அதனால் அம்மா அவர்களின் ஆட்சி வர முடியாமல் போனது என்பது சரியா. ஆனால் எதுக்கு நாங்கள் எங்கள் மேலே தவறில்லை, நான் கூட தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற ஒரு கருத்தை தான் வெளியிட்டேன். ஆனால் இன்றைக்கும் சில நல்ல உள்ளங்கள் அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்கிற முயற்சியில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு, ஏன்னா நான் அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன், நான் பலமுறை சொல்லிட்டு வர்றேன், அரசியலுக்காக நான் அம்மாவிடம் வரவில்லை, அம்மா அவர்களால் அரசியலுக்கு வந்தவன். எனக்கு சில மனசாட்சி இருக்கிறது. தனிப்பட்ட விருப்பு வெறுப்பெல்லாம் தாண்டி எங்க தமிழ்நாட்டு நலன் எங்களுக்கு முக்கியம். யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் எங்களுக்கு பங்கு இருப்பதாக நினைக்கிறார். நாங்கள் ஒரு சின்ன கட்சி தான், ஆனால் நாங்களும் முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பதாக நான் நம்புகிறேன். எந்த ஆட்சி வர வேண்டும் என்பதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லது என்பதையும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அணிலை போல் நாங்கள் இருக்கிறோம். சின்ன எறும்பு மாதிரி வச்சுங்களேன், சில பேர் அதுக்கு ஒரு டிபேட் நடத்துவாங்க. சின்ன எறும்பு மாதிரி இருக்கும், இந்த அமீபா மாதிரி இருக்கும். எங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்க ஒரு கட்சி நடத்துகிறோம். என்ன நம்பி லட்சக்கணக்கான தொண்டர் இந்த பாருங்க, தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு என் கூட அம்மாவின் லட்சியங்களுக்காக போராடுறவர் நிற்கிறாரு. முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, முன்னாள் சேர்மன், முன்னாள் அமைச்சர்கள் கூட நிற்கிறாரு. இவருக்கு பல கோடிகள் பேசப்பட்டு இவங்கெல்லாம் விலை போகாத தங்கங்கள். இது போல லட்சம் லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கள் இயக்கத்தில் இருக்காங்க. 88 மாவட்டங்களாக அதில் வந்து அங்கங்கே கட்சியை வழி நடத்துபவர்கள். இன்றைக்கு நீங்களெல்லாம் நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்க அப்படின்னு எனக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்குற அளவுக்கு எனக்கு ஆதரவாகவும் எதிராகவும் தினகரன் தலைமறைவாகிவிட்டார், தயக்கத்தில் வீட்டில் படுத்திருக்காரு, அவர் சோர்ந்து போயிட்டாரு, நல்ல வேளை பாட்டிலோட அலைகிறாருன்னு சொல்லாமல் தகவல்லாம் போட்டாங்க. எந்த தயக்கமும் இல்லை, என் மனசுல எந்த பயமும் இல்லை, எந்த கனமும் இல்லை. நாங்கள் எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு என்னோடு பயணிப்பவர்களை உரிய இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்கிற ஆசை தான் இருக்கு. நான் தேர்தலில் போட்டியிடுவேனா என்பதை கூட இன்னும் முடிவெடுக்கவில்லை. ஆண்டிப்பட்டியில போட்டியிடுறாரு, உசிலம்பட்டியில போட்டியிடுறாருலாம் சொல்றாங்க. அந்த முடிவு நான் இன்னும் உண்மையா எடுக்கல. உரிய நேரத்தில் அதை தான் சொல்ல வந்தா நீங்க அதை கவனிக்க மாட்டீங்க. ஒரு கூட்டணிக்கு நாங்கள் செல்வதை உரியவர்கள் அறிவிப்பார்கள். கரெக்டா? உரியவர்கள் அறிவித்த பிறகு உங்களுக்கு தெரிய வரும். அதுதான் ஒரு பண்பா இருக்குன்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு நான் எந்த கூட்டணியில் வந்திருக்கிறேங்கிறத இப்ப நான் ஒரு கூட்டணிக்கு தலைமை ஏற்றால் நான் அறிவிப்பேன். நான் இன்னொரு கூட்டணியில் சேருகின்ற பொழுது அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் அதை வெளிப்படையாக உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள். அதுவரை தயவு செய்து என்னை அமைதியாக இருக்க வழிவிடுமாறு பெருமையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், நீங்க கூட்டணி அமைக்கிற ஆட்சி கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றீங்க, கூட்டணியில பங்கு கேட்பீங்களா?
உறுதியாக நான் தான் முதலே சொல்லிட்டேன், இன்றைக்கு கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற எல்லா கட்சிகளுக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் உறுதியாக கூட்டணி ஆட்சி தான் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ள வேணாம். அவங்க தனிப்பெரும்பான்மை வந்து ஆட்சி அமைக்க போறாங்க. என்னை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி தான் அமையும். அதனால் நான் ஏற்கனவே எங்கள் பொதுக்குழுவில் நான் என்ன பேசணுமோ அதுதான் எங்கள் தொண்டர்கள்ட்ட எங்கள் நிர்வாகிகள்கிட்ட பேசுனது தான் என்னுடைய கருத்து. அதை தான் திரும்பவும் சொல்றேன்.
சார், அதிமுக ஆட்சிக்கு வந்தால் சார் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கு 2000 ரூபாய் வழங்கப்படும்.
சார், அம்மாவின் ஆட்சியை அமைத்து
அதே போல நகர பேருந்துகள் ஆண்களுக்கு வந்து இலவச பயணம் எடப்பாடி பழனிசாமி இப்பதான் அறிவிச்சிருக்காரு.
சரி
வீடு அனைவருக்கும் வீடு கட்டி தரப்படும்.
சரி சரி
அவரு அலங்காநல்லூர் காலை அடக்குனா அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு சார்.
சரி சரி. அதுக்கு என்ன என்னட்டு என்ன கேட்குறீங்க? அதுக்கு மக்கள் தானே முடிவு செய்யணும். அது மக்களுக்கான கோரிக்கை தானே. தனிப்பட்ட எனக்கு நான் ஒன்றும் அலங்காநல்லூர் போய் காலம் எடுக்க போகிறது இல்லை. என்ன நாங்கள் அந்த 2000 ரூபா பெறுற தகுதியில் இருக்கோமான்னு எங்களுக்கு தெரியல. பஸ்ஸில் இலவசமாக போகிற இடத்துல கடவுள் நம்மளை வைக்கல. அதனால் அந்த வாக்குறுதிகள்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு கட்சி தலைவர் கொடுத்துருக்காரு. அது மக்கள் தான் அதில் வந்து
சார், அம்மாவின் ஆட்சி அமைத்து துரோகிகளிடமிருந்து கட்சியை மீட்போம்னு சொல்லியிருந்தீங்க. அதே கொள்கை தானா, அதே நிலைப்பாடு தானா?
ராஜேஷ் எப்படி கேட்டாலும் உரிய நேரத்தில் கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் உரிய முறையில் அறிவிப்பார்கள். அதுவரை பொறுத்திருந்தால் உங்கள் கேள்விகள் எல்லாவற்றுக்கும் விடை கிடைக்கும். அதற்கு பிறகு நீங்கள் என்ன கேள்வி கேளுங்க. ஒவ்வொரு தொலைக்காட்சியில கூட நான் வந்து ஏற்கனவே வர மாதிரி வந்து அரை மணி நேரம் உங்களோட உட்கார்ந்து உங்கள் நெறியாளர்கள் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூட டிடிவி தினகரன் உறுதியாக தயாராக இருக்கிறார்.
அமைச்சரவையில் பங்கு கேட்பீங்களா சார்?
23 என்டிஏ அலையன்ஸை ஃபார்ம் பண்றாங்க, இல்ல பிஎம் கலந்துக்கிறாரு.
சார், அமைச்சரவையில் பங்கு கேட்பீங்களா?
ஒரு 2-3 நாள் தான் இருக்கு, வீக் தான் இருக்கு. அதுல உங்க பேரும் அதுல இடம் பெற்றிருக்கு, உங்க படம்லாம் இடம் பெற்றிருக்கு.
ஏங்க, ஒருவர் ஆர்வத்தில் பேனரில் வச்சிருக்கிறத வச்சுட்டுலாம் நீங்கள் என்ன கேள்வி கேட்டால் நான் தான் பதில் சொல்ல முடியும். அது வந்து கமலாலயத்திலேருந்து வந்திருக்கிற பேனரில் வந்தால் நான் கேட்டால்.